அந்த லோனை க்ளோஸ் பண்ணிருக்கு அவ்வளோதான். ஓ சொல்லு சீனா, சொல்லு சீனா. Skip loan topic. கொனிதா கொனிதா கொயந்தா என்னடா போட்டிருக்க ஜேகே? கொண்டா கொந்தா கொன் கொந்தா கொனிதா. ஐயோ ஒண்ணுமே புரியல ஜேகே. ஓகே பிரியா, வா பிரியா. சொல்லு சீனா. CIBIL score low so that want to fix your CIBIL score. Okay about that and only get but ஆனா எனக்கு நான் பார்த்ததுல சிபில் ஸ்கோர்லாம் ஃபுல்லா தான் சொன்னாங்க. ஆனா இவங்க ஏன் இப்படி சொன்னாங்கன்னு எனக்கே தெரியல. H D F C bank. Hi Selva. Close ஆனது டுவெண்ட்டி ஒன்னு எண்டில், டுவெண்ட்டி ஒன் எண்டில். ராம் சாப் பரவாயில்ல ராம், ஏன் சாரி கேட்குற? ஹாய் செல்வா. கரெக்ட். சரி ஓகே விடு. என்னது கரெக்டுன்னு தெரியல எனக்கு. ஹாய் மாரி தம்பி, நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டியா? இப்போ சொன்னியே. கோயந்த ஏய் கோயந்தையா? ஓ மாமா எங்கக்கா? ராம கேக்குறாரு. டேடி ராம் தம்பி நீ கேட்டல. You can try the new loan after March twenty twenty five. Sleeping moms. என்ன ஊரு? ஏதாவது திட்டி போடுவேன். மரியாதையா கமெண்ட் பண்ணலன்னா அப்புறம் நான் என்ன கேட்பேனே எனக்கு தெரியாது. Fake I D. Good date. சஹாராவா? அப்படியா? அக்கா மாமாட்ட சொல்லுங்க உங்களை மறக்க மாட்டேன்னு. ஐயையோ ராம், ஏன் ராம் இப்படி பேசுற? மாமா எப்பயும் விளையாடுவாங்கல்ல, விடு. நான் எப்- நான் எப்பயும் என்ன சொன்னேன்? ஒரு வேளை பிஸியா இருக்கலாம், ஒர்க்கா இருக்கலாம் சொன்னேன்ல. எப்பயும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன் ராம். அதெல்லாம் தப்பு இல்லை, விட்டுரு. வேலைன்னு வந்தா நம்மளுடைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் கரெக்டா என்னுடைய வீட்டுக்கு சிக்னல்ல இருந்து நான் லெஃப்ட் எடுக்கணும் ஆக்சுவலா. நான் இன்னைக்குன்னு பார்த்து ரைட் எடுத்துட்டேன். ஆக்சுவலா என்னன்னா என் மைண்டு ஃபுல்லா ரன்னிங்லேயே இருக்கு. நிறைய பிரச்சனை என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. கூட சேர்த்து இந்த லோன் இஷ்யூ வேற ஆயிடுச்சு. அது வேற எனக்கு டென்ஷன் தாங்க முடியல. அதனால நான் லெஃப்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக கிராஸ் பண்ணி ரைட் எடுத்துட்டேன். திருப்பி வந்த வழியே போற மாதிரி இருந்துச்சு எனக்கு. பட் அகைன் எனக்கு மைண்ட் ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. ஐயோ எங்கடா போற, ஏன்டா இது காலையில போற வழிடா, இது நைட் இப்படி போகணுமேன்ட்டு நான் திரும்பிட்டேன். பட் இதை நான் ரொம்ப ரேர், இது மாதிரி நான் பண்ண மாட்டேன். ஸோ நம்ம மைண்ட் செட் அப்படி இருக்கு. அதனால பிஸியா இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை ராம். விடு. ஆமா, ரைட் எடுத்து கும்மிடிப்பூண்டி போயிட்டேன். லெஃப்ட் எடுத்து காஞ்சிபுரம் போனோம்ல. ஆமா அதேதான், எந்த பக்கம் பார்த்தாலும் கிணறு. பொத்தி கொண்டு பின்னாடியே வருவியா மங்குனி அமைச்சர் சொல்றது இல்ல. ஹாய் பிரியா, ஹாய் அகில் இருக்கியா உள்ள? எஸ்கே இருக்கியா? ஹாய் மாமா. நானும் அப்படித்தான். அதாவது எனக்கு என்ன கொடுத்தா? என்ன அது கட்டிங்கா கோட்டிங்கா? அது என்ன கோட்டிங் கொடுத்தா போயிடுவீங்க? ஆ
அது கட்டிங்னா கோட்டிங்.
கட்டிங்க. பிரியா பிரியா.